கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயத்தால் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்த நிலையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விவகாரம் தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ளவர்கள் எந்த வேலை வாய்ப்பும் இல்லாததால் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கும் நிலை உள்ளது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். வணக்கம் மகேஸ்வரி, தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தாமாக முன்வந்து வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து 65 பேர் பலியானது தொடர்பாக மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி அளித்த தொலைக்காட்சி நேர்காணல் அடிப்படையில் தாமாக முன்வந்து விசாரணைக்கு தற்போது நீதியரசர்கள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் சி. குமரப்பா அடங்கிய அமர்வானது தற்போது தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளார்கள். ஏற்கனவே கள்ளக்குறிச்சியினுடைய விஷசாராயம் குடித்தது தொடர்பாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று பொதுநல வழக்கு என்பது பொறுப்பு தலைமை நீதியரசர் அமர்வில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் அந்த சிபிஐ கோரிய விசாரணை மீது எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்கப் போவதில்லை என்றும் உயிரிழந்தது தொடர்பாக மட்டுமே நான் விசாரிக்க உள்ளேன் என்று தற்போது நீதியரசர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ளவர்கள் எந்த வேலை வாய்ப்பும் இல்லாத காரணத்தினால் தான் அவர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டுள்ளதாக தற்போது நீதியரசர்கள் கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார்கள். மேலும் கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள மக்களினுடைய சமூக பொருளாதார சூழலை கருத்தில் கொண்டு இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டி இருப்பதாகவும் தற்போது நீதியரசர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கில் தமிழக தலைமைச் செயலாளர், மத்திய மாநில மற்றும் பழங்குடியின நலத்துறை, தமிழக டிஜிபி மற்றும் சேலம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ஆகியோர் பதிலளிக்க வேண்டும் என்றும் தற்போது நீதியரசர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள்.